Vignesh bro hi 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 வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? யாதும் ஊரே அண்ணா வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும் மம்மி. அப்படியா? ஓகே ஓகேப்பா. டைமுக்கு சாப்பிடுங்க. டைம் ஆயிடுச்சு நைன் ஃபார்ட்டி ஃபைவ். முதல் விருப்ப பதிவு சகோதரி. நன்றி நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன்ப்பா, தோசை சாப்பிட்டேன். ரவீனா வாங்க. இனிய இரவு வணக்கம் ரவீனா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ரவீனா? நல்லா இருக்கீங்களா ரவீனா? ஓகே. வீட்டில் தம்பிலாம் நல்லா இருக்காங்களா? சகோதரி தமிழன்புடன் வரவேற்கிறேன். நலமா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி. அண்ணா எல்லாரும் நல்லா இருக்கோம்ண்ணா. சூப்பராக இருக்கோம்ண்ணா. சாப்பிட்டோம்ண்ணா. நான் தோசை சாப்பிட்டேன். தோசை இட்லி ரெண்டுமே தானா. சாம்பார்ண்ணா. எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமாக்கா? எல்லாரும் நல்லா சூப்பராக இருக்கும் ரவீனா. ரவீனா என்ன சாப்பிட்டீங்க? ஆ மழையெல்லாம் ஓஞ்சிருச்சுப்பா. பாவம் விழுப்புரம் திருவண்ணாமலையில தான் ரொம்ப பாவம் மண் சரிவு ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
நான் இன்னும் சாப்பிடவில்லை சகோதரி. அப்படியே ஏன் நான் டைம் ஆயிடுச்சு, என்ன பத்து மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடலையா? சாதம் சாம்பாரா? ஓகே ஓகே சூப்பர் ரவீனா. இரவு வணக்கம் குமாரண்ணா வாங்க. இரவு வணக்கம் குமாரண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க குமாரண்ணா? என்னாச்சு, யாரும் கமெண்டே போடலையே? முருகண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டீங்களா? விவசாயம் என் மூச்சு சகோதரரே. தமிழன்புடன் எங்க இருக்கீங்க? தமிழன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. உங்கள் ஐடி பேரு? ஆமா, கெத்து சகோன்னு சொல்றாங்க. த யாதும் ஊரே அண்ணா. கெத்து சகோ வாழ்த்துக்கள், வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சின்னு சொல்றாங்க. யாதும் ஊரே அண்ணா. அவர் பேரு ரவி. மதியம் பருப்பு குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல். இப்போ புரியலே. திருட்டு கணேசன் பொங்கலா? லைவ் வந்திருக்கு. ரீசார்ஜ் டேட் புரியலன்னா நேத்து கட் ஆயிடுச்சா? ஓ திருட்டு, ஓ திருட்டு லைனா கட் ஆயிடுச்சா நேத்து? சரி சரிண்ணா. வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவானா? என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. என்ன ஆச்சு? கமாண்ட்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ பிடிச்சி நிற்க வைக்க வேண்டியதாக இருக்கே.
ஒரு படத்தில் சொல்லுவான் தலைவர் தம்பி தலைவர் தப்பிச்சிட்டான், ஐயர் போய் ஓ போயிட்டாரா? போயிட்டாரு. அந்த மாதிரி சென்னை தப்பிச்சிடுச்சு, விழுப்புரம் போயே போச்சு. ஆமாம், விழுப்புரம் திருவண்ணாமலையில் ரொம்ப நிலச்சரிவு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. முருகன் சகோ தமிழன்புடன் வாழ்க, தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க. யாதும் ஊரே என்ன. முருகன் மாமா இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. குமார் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. சேகர் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முஸ்தபா ப்ரோ உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா முஸ்தபா ப்ரோ? ரவி பிரதர் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. முருகன் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. வீட்டு வேலை எல்லாம் முடிச்சிட்டிங்களா? எல்லாம் முடிச்சாச்சு முஸ்தபா ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா முஸ்தபா ப்ரோ? சந்திரசேகர் மச்சி தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்கன்னு சொல்கிறாங்க. யாதும் ஊரே அண்ணா. நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், சாதம் சாம்பார். அப்படியா? Super super super. நெற்றியில் என்ன கொப்பளம்? கொப்பளம் இல்லை ப்ரோ, அது மரு. குமார் தம்பி வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. மாமா வணக்கம்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அண்ணா இட்லிண்ணா. அண்ணா இட்லி சாம்பார். மாமாவும் பாருங்க இட்லின்னு சொல்கிறாங்க. எங்கே உங்கள் ஹஸ்பண்டை காணோமா? அந்த மேலே கமாண்டு போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே, எக்ஸ்ட்ரா தேங்காய் சட்னி சாம்பார் இரண்டுக்கும் சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாண்ணா, தேங்காய் சட்னிலாம் வைக்கல.
அண்ணி வணக்கம் வாங்க. அமுதா அண்ணி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோழி ஆறாவது லைக்கா ஜேசுராஜா ப்ரோ வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஷோகேஸில் அவார்டு எல்லாம் இருக்குது. யார் நீங்கள் வாங்கினதா? ஆமாம் ஆமாம், போன மாதம் போய் வாங்கிட்டு வந்தேனே, இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. ம், பெரிய அவார்டு தான். அமுதா சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. நான் சாப்பிட்டாச்சு இரவு இட்லின்னு சொல்கிறாங்க அமுதா அண்ணி. என்னாச்சு கமெண்டே வரல? சந்திரா அண்ணா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க அமுதா அண்ணி. சரவணன் அண்ணா வாங்க. வந்தாச்சு, லைக்கு போட்டாச்சு, கமெண்ட் பண்ணியாச்சு, பெட்ஷீட் விரிச்சாச்சு, படுத்தாச்சு, தூங்கியாச்சு. Good night. Saravanan அண்ணா வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோழியே உங்கள் முகத்தில் பளபளப்புக்கு என்ன காரணம்? ஐயோ முஸ்தபா ப்ரோ, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அது பியூட்டி கேமரா, அதனால அப்படி தெரியுது முகம். லைட்டெல்லாம் எரியுது இல்லை, அதனால ஸ்க்ரீனில் அப்படி தெரியுது முகம்.
குமார் அண்ணா வாங்க. இரவு வணக்கம். என்னாச்சு அதுக்குள்ள யாரும் இல்லை? ஆமா ஆமா. ஆமண்ணா, அதான் லைவே முடிச்சுக்கலாமா? ஓ, இன்னைக்கு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, அதனால விருந்து சாப்பாடு தான். அப்படியா சரவணண்ணா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. வாழ்த்துக்கள் அண்ணா, சரவணன் அண்ணா. பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. குமார் ப்ரோ வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. நமக்கு சாப்பாடு லேட் ஆகும். நமக்கு பிறந்த நாளா? புரியல என்ன குமார் அண்ணா. இருக்கிறீங்களா? எங்க இருக்கிறீங்க? அங்க ஆளே காட்டலை, ஜீரோ தான் காட்டுச்சு. தமிழ் மாதம் இன்னைக்கு பிறந்த நாள், இங்கிலீஷு நாளை பிறந்த நாள். அண்ணா உங்களுக்கு பிறந்த நாளா? அண்ணா many more happy returns returns of the day. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. இன்னைக்கா? என்ன இன்னைக்கு ஒரு பிறந்த நாள், நாளைக்கு ஒரு பிறந்த நாள்னு சொல்றீங்க. ஒரே ஒரு பிறந்த நாள் தானேண்ணா இருக்கும். ஓ, தமிழ் தேதிக்கு இன்னைக்கு, இங்கிலீஷ் தேதிக்கு நாளைக்கு. எத்தனாவது வயசு பிறந்த நாள்னா?
யூடியூப்பில் காட்டினா நீங்கள் என்ன செய்வதா? ஓகே. கார்த்திகை பதினெட்டு டிசம்பர் நாளா? Super super. Suresh bro வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சுரேஷ் ப்ரோ? லைக் டன்னா. Thank you Suresh bro, thank you so much Suresh bro. Hi கீதாம்மா, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கேன் சாப்ஜி ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் குட் நைட்பா. Okay okay Suresh bro, good night Suresh bro. Hi Suresh bro, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி ப்ரோ, உங்களுக்கு பச்சை கலர் சட்டை எங்கே போச்சு? ஹாய் முருகன் அண்ணா, வணக்கம் அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. என்னம்மா சாப்பிட்ட இரவு உணவு? சாப்ஜி ப்ரோ நான் தோசை சாப்பிட்டேன் சாப்ஜி ப்ரோ. தோசை சாம்பார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பச்சை கலர் சட்டையை காணுமே, என்னாச்சு? மெம்பர்ஷிப் போடுங்க. சித்ரா சிஸ்டர் வாங்க, வணக்கம். வணக்கம் சித்ரா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சுரேஷ் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. பத்தாவது லைக்கா? Thank you thank you Chitra sister. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த பச்சை கலர் சட்டைம்மா? எந்த சட்டையை கேட்குறீங்க? புரியலை. ப்ரொஃபைல் பிக்சரில் இருந்ததா? ஆமாம் ஆமாம் சார், நம்ம மெம்பர்ஷிப் கேட்டேன், மெம்பர்ஷிப் சட்டையை கேட்டேன். சந்திரசேகர் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க சித்ரா சிஸ்டர். சித்ரா சிஸ்டர் வணக்கம், நலமான்னு கேட்குறாங்க மாமா. சாப்ஜி ப்ரோ வாங்க, வணக்கம். உங்கள் பச்சை சட்டை எங்கன்னு கேட்குறாங்க குமார் அண்ணாவும். ஃபைனா? ஓகே சித்ரா சிஸ்டர். சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். தோசை சாம்பார் நம்ம வீட்டில். ஹாய் சந்திராண்ணா, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி தம்பி வாங்க, இனிய இரவு வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க முருகன் அண்ணா.
சாப்ஜி ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க சித்ரா சிஸ்டர். ஹாய் சித்ராம்மா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி ப்ரோ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சித்ரா சிஸ்டர். என்னுடைய லைக் பதினொன்றாவது லைக் கீதாம்மா. Okay, thank you thank you Sabji bro. Murugan அண்ணா வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க சித்ரா சிஸ்டர். ஹாய் சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க மாமா. சித்ரா தங்கச்சி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. நான் அருமையாக இருக்கேன் முருகன் அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சித்ராம்மா இரவு சாப்பாடு முடிந்ததா, என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. மோர்களியா? மோர்களி என்ற ஒரு டிஃபன் அப்படியா? ஓகே ஓகே சரி ஓகே சித்ரா சிஸ்டர். நான் போகும் பாதையில் மனசு போகுதே மானே. மாமா பாட்டு பாடுறாங்க. ஹாய் விடுகதை பாப்பா. விடுகதை பாப்பாலாம் ரொம்ப ஆர்வமாக படிச்சிட்டு இருக்காங்க சாப்ஜி ப்ரோ. மாமான்னு சொல்லி ஹார்ட் தராங்க முருகன் அண்ணா.
மாமான்னு சொல்லி ஹார்ட் தராங்க மாமாவும். Chitra sister hi hi sister. உங்கள் லைவ் இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் டல்லா போகுது மேடம். ஆமா ஆமா ப்ரோ, ஒழுங்கா லைவ் போடுறது இல்லைல்ல, அதனால தான் அப்படி. ஒரு நாளைக்கு மூணு தடவை லைவ் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வருவாங்க. லைவில் உள்ள அனைவருக்கும் சொல்லி மாமா ஹார்ட் தராங்க. சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்க? செல்வராஜ் ப்ரோ வாங்க, வணக்கம் வணக்கம் செல்வராஜ் ப்ரோ. இரவின் இருளில் நிழல் தெரிவதில்லை, பகலின் ஒளியில் நிழல் மறைவது. சாப்ஜி ப்ரோ கவிதையா? அசத்துங்க அசத்துங்க. Chitra sister hi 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 hi. எத்தனை ஹாய்? யாரும் கமாண்டு போட மாட்றாங்கன்னு போடுறீங்களா? சித்ராமா ஹாய் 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 சொல்லுங்க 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 சொல்லுங்க. ம். சாப்ஜி ப்ரோ அது ஒரு இது என்ன, அது ஒரு ட்ரிக்கு. அது எப்படின்னா யாரும் கமாண்டு போடலன்னா இவங்க எத சும்மாவே இருக்க முடியாதுல்ல. ஹாய் ஹாய் ஹாய்ன்னு ஏதாவது கமாண்டு அது அப்படி ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருந்தால் அடுத்து யாராவது வருவாங்கல்ல, நம்ம பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்ல. அதுக்கு தான் ஸ்டாப் பண்ணாமல் பேசுவோங்கிறதுக்காக அவங்க ஹாய் சொல்லிகிட்டே இருக்காங்க. சித்ரா சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா.
குமாரண்ணா ஹாய் ஹாய்ண்ணா. Chitra sister hi, hello hello. Okay, இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்குது. இதை முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போடுறேன், ஓகேவா?